கடைசியில் யுவராஜ் மட்டுமே ஒற்றை ஆளாக அங்கு உட்கார்ந்திருந்தான். இதுதான் நீ சேர்த்து வச்ச கூட்டத்தோட லட்சணம். இவனுங்களை வச்சுதான் என்னையும் என் கம்பெனியும் அழிக்கலாம்னு நினைச்சியா என்று நக்கலாக கேட்ட ஹரிஷ் சேரில் சாய்ந்தவாறு நெட்டி முறித்தான். என்னடா, உன்னை கூட்டிட்டு போக உங்க வீட்டில இருந்து யாராவது வருவாங்களா வரமாட்டாங்களா? என் டைமை வேஸ்ட் பண்ணாத. நாளைக்கு ஏலத்துக்காக நான் இன்னும் டேப்லெட்ஸை வேற தயாரிக்க வேண்டியிருக்கு. அவசரமாக ஒரு கல்யாணத்தை தடுத்து நிறுத்த வேண்டியிருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு உன் கூட ஜாலி பண்ணிட்டு இருக்க எனக்கு நேரம் இல்லை. ஹரிஷ் சலிப்புடன் கூற யுவராஜ் பயந்து விட்டான். அவனுக்கு என்ன பதில் சொல்வதென்றே தெரியவில்லை. இவ்வளவு நேரம் தன்னை சுற்றி ஆட்கள் இருந்ததில் கொஞ்சம் தைரியமாக இருந்தவன் இப்போது சிங்கத்தின் குகைக்குள் தனியாக மாட்டிக்கொண்ட சுண்டலி போல உணர்ந்தான். அவன் மற்றவர்களை துன்புறுத்திய போது சந்தோஷமாக உணர்ந்தவன் இப்போது தன்னை காப்பாற்ற யாருமே வரவில்லை எனும் போது என்ன யோசிப்பதென்றே தெரியவில்லை. இந்த ஹோட்டலில் இவ்வளவு கலைபுரம் நடந்தும் மாடியில் இருந்து ஒருவன் விழுந்து சாக கிடக்கும் நிலைமையிலும் ஹரிஷை எதிர்க்க யாருமே முன்வரவில்லை. ஹோட்டலின் ஓனரான தீபக்கும் ஜிஎமான தர்ஷினியும் இரண்டு பேருமே ஹரிஷின் பின்னால் தான் நின்றனர். எல்லாவற்றிற்கும் மேலாக அவனுடைய நண்பன் கீழே விழுந்ததை விசாரிக்க போலீஸ் கூட வரவில்லை. இதையெல்லாம் யோசிக்கும் பொழுது அவனுக்கு தலைக்குள் ஏதோ ட்ரெயின் ஓடுவது போல ஒரே குழப்பமாக இருந்தது. போலீஸ் வரும் அளவிற்கு அங்கு எந்த பிரச்சனையும் நடக்கவில்லை என்பது பாவம் யுவராஜுக்கு தெரியாது. என்ன ரொம்ப நேரமா யோசிச்சுட்டு இருக்க? உன்னை காப்பாற்ற யாரும் வருவாங்களா மாட்டாங்களா? அதையாவது சொல்லு. அடுத்து உன்னை என்ன பண்றதுன்னு நான் முடிவெடுக்கணும்ல. ஹரிஷ் பொறுமை இழந்து கூற, இரு இரு ப்ளீஸ் அவசரப்படாத, இன்னும் கொஞ்ச நேரம் விட்டு பொறுத்துக்கோ, யாராவது வருவாங்க. அவனிடம் கெஞ்சிய யுவராஜ் தன்னையும் மீறி அழுது விட்டான். முதல் முறையாக தான் செய்ததை நினைத்து அவன் வருந்தினான். இப்போது இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் அவன் ஹரிஷை பழிவாங்க நினைத்ததுதான். முதல் முறை அடி வாங்கியதோடு அவன் நிறுத்தியிருந்தால் இந்த அளவிற்கு வந்திருக்காது. உண்மையில் ஹரிஷ் இவ்வளவு பெரிய ஆளாக இருப்பான் என்று அவன் கனவிலும் யோசிக்கவில்லை. ஏதோ அதிர்ஷ்டத்தில்தான் ஹரிஷ் தியானா மீடியாவின் சிஇஓ ஆகிவிட்டான் என நினைத்துதான் ரொம்ப ஈஸியாக அவனுடைய கம்பெனியை அழித்து விடலாம் என்று கணக்கு போட்டான். யுவராஜ், உண்மையிலேயே என் கூட பேச்சுவார்த்தை நடத்த உங்ககிட்ட இன்னொரு ட்ரம்ப் கார்டு இருக்கு. அதை பத்தி நீ யோசிக்கவே இல்லை. ஹரிஷ் ஒரு கிண்டலான சிரிப்புடன் சொன்னான். அவன் சொன்னதும் தீபக் உட்பட ஆண்கள் அனைவரும் சிரித்தனர். ஐராவிற்கும் தர்ஷினிக்கும் மட்டும் ஹரிஷ் ரொம்ப முரட்டுத்தனமாக நடந்து கொள்வதாக தோன்றியது. ஆனாலும் யுவராஜ் பெண்களை வீடியோ எடுத்த விஷயம் அவர்களையும் கோபப்படுத்தி இருந்தது. அதனால் எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருந்தனர். ஏன் தீபக், இவன் கம்பெனி பேர் என்ன? ராஜ் மீடியா கார்பரேஷன் தானே? அதோட வேல்யூ என்னவா இருக்கும்? ஹரிஷ் தீபக்கிடம் திரும்பி கேட்க அவன் என்ன சொல்ல வருகிறான் என்பதை யுவராஜ் புரிந்து கொண்டான். இல்லை, அது மட்டும் வேண்டாம். யுவராஜ் வெளிரி போன முகத்துடன் பதற, அதை தவிர உங்ககிட்ட வேற என்ன உருப்படியா இருக்கு என்று கேட்டான் ஹரிஷ். அப்புறம் நான் உங்ககிட்ட பெர்மிஷன் கேட்கல, இதுக்கு மேல உங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிற அளவுக்கு எனக்கு பொறுமையும் இல்லை என்ற ஹரிஷ் தன் போனை எடுத்து யாருக்கோ அழைத்தான். கொஞ்ச நேரம் கழித்து அந்த கதவை திறந்து கொண்டு ரித்திகா உள்ளே வந்தாள். அவளை பார்த்து சிரித்த ஹரிஷ், ரித்திகா, சார் உன்னை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டாரு. ஸோ உன் கையாலேயே அதை அவன்கிட்ட கொடு என்று உத்தரவிட்டான். இதோ பாஸ் என்று ரித்திகாவும் உற்சாகமாக யுவராஜின் முன்னால் அந்த டாக்குமெண்ட்டை வைத்தாள். பின்பு யுவராஜை பார்த்து அழகாக சிரித்தவள், யுவராஜ் சார், நீங்க இந்த இடத்துல கையெழுத்து போடுங்க என்று தன் கையில் இருந்த பேனாவையும் நீட்டினாள். அப்போது யுவராஜ் முகம் போன போக்கை பார்த்தவர்களுக்கு அவன் மீது லேசாக பரிதாபமே வந்துவிட்டது. ஆனால் அவன் அதைத்தானே ஹரிஷுக்கு செய்ய நினைத்தான். அதுவும் தியான மீடியாவில் வேலை செய்பவர்களை பற்றி கூட கவலைப்படாமல் அதை ஒட்டுமொத்தமாக அழிக்க நினைத்தான். அவனுக்கு இப்படி ஒரு தண்டனை தேவைதான் என்று யோசித்தவர்கள் இப்போது அவன் என்ன முடிவெடுக்கப் போகிறான் என்ற ஆர்வத்துடன் அவனையே பார்த்தார்கள். யுவராஜ் செய்த தவறுகளுக்கு பதிலாக ஹரிஷ் அவனுடைய கம்பெனியை எழுதி கேட்க ரித்திகா அவன் முன்னால் அதற்கான டாக்குமெண்ட்ஸை வைத்தாள். ரித்திகாவின் முகத்தில் இருந்த சிரிப்பை பார்க்கும் பொழுது யுவராஜின் மனதில் ஒரு கசப்பு பரவியது. இல்லை, நான் போட மாட்டேன், கண்டிப்பா அதில் சைன் போட மாட்டேன் தலையாட்டிய யுவராஜ் ஹரிஷின் கைமுஷ்டி இறுகுவதை கவனித்தான். யுவராஜை முறைத்தபடி மெதுவாக எழுந்து பால்கனி கதவிற்கு பக்கத்தில் சென்ற ஹரிஷ், நீ நல்லா யோசிச்சு அந்த முடிவுக்கு வந்திருக்கியா என்று கேட்டுக்கொண்டே கதவுக்கு வெளியே கண்களை காண்பித்தான். கொஞ்ச நேரத்திற்கு முன்பு அவனுடைய நண்பன் அதன் வழியாக தூக்கி எறியப்பட்டது நினைவுக்கு வர யுவராஜின் முகம் பயத்தில் வெளிரியது. ஓகே ஓகே நான் போடுறேன், என்ன ஒன்றும் பண்ணிடாதீங்க பதட்டத்தோடு கூறிய யுவராஜ் ரித்திகா கொடுத்த டாக்குமெண்ட்ஸை கையில் எடுத்தான். கம்பெனியை விட இப்போது தன்னுடைய உயிரை காப்பாற்றுவதுதான் முக்கியமானது என்பது அவனுக்கு புரிந்துவிட்டது. குட், எல்லாத்தையும் விட உயிரோடு இருக்கிறதா ரொம்ப முக்கியம் சிரித்துக்கொண்டே சொன்ன ஹரிஷ் மீண்டும் தன் இடத்தில் வந்து அமர்ந்தான். யுவராஜ் அந்த டாக்குமெண்டின் மீது இருந்த எழுத்துக்களில் அவசரமாக கண்களை ஓட்ட ராஜ் மீடியா கார்பரேஷன் சம்பந்தப்பட்ட அனைத்து சொத்துக்களும் எந்த நிபந்தனையும் இன்றி தியான மீடியாவின் சிஓவிற்கு மாற்றப்படுவதாக அதில் எழுதப்பட்டிருந்தது. அதை படித்தவன் பல்லை கடித்துக்கொண்டு கையில் இருந்த பேனாவை உடைப்பது போல இறுக்கி பிடித்தான். ராஜ் மீடியா கார்பரேஷன் அவர்களுடைய மூன்று தலைமுறை சொத்து. ஆனால் இப்போது அதை மொத்தமாக தாரை வார்த்து கொடுக்க வேண்டிய நிலைமையில் யுவராஜ் இருந்தான். அதை விட்டால் இப்போது அவனுக்கு வேறு வழியும் இல்லை. அப்போதுதான் அவன் அங்கிருந்து உயிரோடு வெளியேற முடியும். வேறு வழியின்றி தன் பெயரை எழுதி முடித்த யுவராஜ் தன்னிடமிருந்த எல்லாவற்றையும் இழந்து விட்டதாக உணர்ந்தான். அப்படியே தளர்ந்து போய் தரையில் அமர்ந்தவன் தன் எதிர்காலம் மொத்தமும் கைவிட்டு போனதை நினைத்து அழ ஆரம்பித்தான். Thank you for your cooperation. இனி எந்த விதத்திலையும் நாங்கள் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம் சொல்லியபடி அவனுடைய தோளில் தட்டி கொடுத்த ஹரிஷ் அந்த ரூமை விட்டு வெளியேற அவனுடைய நண்பர்கள் அனைவரும் அவனுடைய பின்னால் வந்தனர். அந்த காட்சியை பார்ப்பதற்கு ஏதோ ஹாலிவுட் மூவி சீனை பார்ப்பது போல இருக்க அந்த ஹோட்டலில் இருந்த எல்லோரும் ஆ என்று ஹரிஷை பார்த்தனர். ஹரிஷ், நான் கூட உன் கோபத்தை பார்த்து அவனை கொல்ல போறேன்னு நினைச்சேன். ஆனால் உண்மையிலேயே நீ கிரேட் தான். இனி யாவனே நினைச்சாலும் எதுவுமே செய்ய முடியாத மாதிரி பண்ணிட்ட. ஐரா பாராட்ட தலையாட்டி அதை ஏற்றுக்கொண்ட ஹரிஷ், நடந்து முடிஞ்சதை பற்றி இனிமே பேச வேண்டாம். நாளைக்கு மார்னிங் கரெக்டான டைமுக்கு வந்துருங்க. தியான மீடியா ரொம்ப பெரிய சிக்கலில் இருக்குது. இப்போ பாதி கிணறு தான் தாண்டி இருக்கும். மிச்சத்தையும் நல்லபடியாக முடிக்கணும்னா அதுக்கு உங்களோட ஹெல்ப் தேவைப்படும் என்றான்.
அதை பற்றி நீ கவலையே படாத ஹரிஷ், நாங்கள் எப்பவும் உன் கூட இருப்போம் தீபக் சொல்ல மற்றவர்களும் அதை ஆமோதித்தார்கள். சரி, ஆல்ரெடி ரொம்ப லேட் ஆயிடுச்சு, இப்போ நீங்கள் எல்லாரும் போய் ரெஸ்ட் எடுங்க என்று ஹரீஷுக்கு அதற்கு மேல் அவர்களுடன் பேச நேரமில்லை. இன்றைக்கு காலையில் அக்ஷராவின் வீட்டிற்கு சென்றுவிட்டு திரும்பும்போது நிகிதா ஃபோன் செய்து கம்பெனியின் நிலைமையை பற்றி சொன்னவுடன் முதலில் ஹரிஷுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. ஒரு பக்கம் அக்ஷராவை காப்பாற்ற வேண்டும், இன்னொரு பக்கம் தன்னுடைய கம்பெனி நிலைமை பெரும் சிக்கலில் இருக்க சிறிது நேரம் யோசித்த ஹரிஷ் தன்னுடைய மெயிலுக்கு நிகிதா அனுப்பிய கம்பெனி விவரங்களை பார்த்தான். உண்மையிலேயே அது ரொம்ப மோசமாகத்தான் இருந்தது. உடனடியாக அவன் தலையிட்டு ஏதாவது செய்யாவிட்டால் இன்னும் ஓரிரு நாட்களில் அவனுடைய கம்பெனியை இழுத்து மூட வேண்டியதுதான். அந்த அளவிற்கு யுவராஜ் திட்டம் போட்டு எல்லா திசைகளிலிருந்தும் தியானா மீடியாவிற்கு சிக்கலை ஏற்படுத்தியிருந்தான். தியானா மீடியாவில் இன்வெஸ்ட் செய்திருந்தவர்கள் திடீரென தங்களுக்கு இடையேயான அக்ரிமெண்ட்டை கேன்சல் செய்வதாக நோட்டீஸ் அனுப்பியிருந்தார்கள். மேலும் கம்பெனியின் ஆர்டிஸ்டுகள் பலரும் கம்பெனியிலிருந்து வெளியேறப் போவதாக அறிவித்திருந்தார்கள். அது மட்டுமின்றி வெளியில் இருந்த சில கம்பெனிகளும் தியானா மீடியாவிற்கு எந்த ஒரு புது கான்ட்ராக்டும் கிடைக்காதபடி ஒரு கார்ப்பரேட் போரை தொடுத்திருந்தார்கள். இதனால் ஷேர் மார்க்கெட்டிலும் அவனுடைய கம்பெனி மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்திருந்தது. இதெல்லாமே அவன் காணாமல் போயிருந்த இந்த ஒரு சில வாரங்களில் நடந்திருந்தது. இதற்கு பின்னணியில் யுவராஜ் தான் இருக்கிறான் என்பதை நிகிதாவே கூறிவிட்டதால் தீபக்கையும் தன் மற்ற நண்பர்களையும் கான்ஃபரன்ஸ் காலில் அழைத்த ஹரிஷ் யுவராஜின் நடவடிக்கைகளை பின்தொடர்ந்து இந்த விஷயத்தில் அவருடன் கூட்டு சேர்ந்திருக்கும் ஆட்களை கண்டுபிடிக்கச் சொன்னான். அப்படித்தான் ஒவ்வொரு முடிச்சாக அவிழ்க்கப்பட்டது. கடைசியாக தியானா மீடியாவின் அழிவை கொண்டாடுவதற்காக யுவராஜ் ஹரிஷின் ஸ்டார் ஹோட்டலிலேயே ஒரு பார்ட்டியை ஏற்பாடு செய்திருப்பதும் அவர்களுக்கு தெரிய வந்தது. அக்ஷராவின் திருமணத்திற்கு இன்னும் இரண்டு வாரங்கள் இருப்பதாக உமாநாத் கூறியிருந்ததால் முதலில் இந்த விவகாரத்தை பார்க்கலாம் என முடிவு செய்த ஹரிஷ் தன் நண்பர்கள் அனைவரையும் அந்த ஹோட்டலுக்கு வரச் சொன்னான். அக்ஷராவை காப்பாற்றச் செல்ல வேண்டியிருந்ததால் அவனிடம் நேரம் மிக குறைவாகத்தான் இருந்தது. ஒருவேளை மற்ற பிரச்சனைகளை அவன் சரி செய்தாலும் பினான்சியல் ரீதியாக கம்பெனி பெரிய அடி வாங்கியிருந்தது. அதற்கென்ன செய்வது என்று தீவிரமாக யோசித்தவன் அப்போதுதான் அந்த பவர்ஃபுல் ஐடியாவிற்கு வந்தான். இது நிச்சயமாக அவனுடைய கம்பெனிக்கு நல்ல லாபத்தை தருவதுடன் சரிந்து கொண்டே வந்த பெயரை நிலைநிறுத்தி அதை பிரபலப்படுத்தவும் உதவும் என்பதை உணர்ந்தான். உடனே நிக்கிதாவிற்கு அழைத்து அந்த நூறு டேப்லெட்டுகள் விஷயத்தை அறிவிக்கச் சொன்னான். அதனால் இப்போது இந்த ஒரே நைட்டுக்குள் அவன் நூறு பவர்ஃபுல் டேப்லெட்டுகளை தயாரிக்க வேண்டும். இதையெல்லாம் யோசித்துக் கொண்டே காரில் ஏறிய ஹரிஷ் சந்தனாவிற்கு அழைத்தான். ஹரி, என்னாச்சு? அக்ஷராவுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைல்ல? அவளை காப்பாத்திட்டியா? நான் காலையிலிருந்து உன்னோட ஃபோனுக்காக தான் வெயிட் பண்றேன் என்று பதட்டத்துடன் பேசினாள் சந்தனா. தங்களால் இன்னொரு பெண்ணின் வாழ்க்கை பாதிக்கப்படுவதை அவள் நிச்சயமாக விரும்பவில்லை. பேபி பேபி பொறுமை, அக்ஷரா இங்க இல்லை, அவளை மும்பைக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. கல்யாணத்துக்கு இன்னும் ரெண்டு வாரம் இருக்கு. ஸோ நான் கண்டிப்பாக அவளை காப்பாத்திடுவேன் ஹரிஷ் உறுதியான குரலில் கூற, என்ன ஹரி என்னென்னமோ சொல்ற?
அக்ஷராவுக்கு எதுவும் ஆகாதில்ல என்று கவலையுடன் கேட்டாள் சந்தனா. என்னை நம்பு பேபி. அப்புறம் எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. இன்னைக்கு நைட் நான் வீட்டுக்கு வரமாட்டேன். நீ பார்த்து பத்திரமா இரு என்றவன் ஒரு நிமிடம் கழித்து I love you baby என்றான். I love you too Hari. அப்புறம் எதுக்கும் நீ ரொம்ப ஜாக்கிரதையா இரு என்றவள் அரை மனதோடு ஃபோனை வைத்தாள். ஹரீஷ் காணாமல் போன கவலையில் சந்தனா வேலைக்கு கூட போகாமல் வீட்டிலேயே அடைந்து கிடந்தாள். தியானா மீடியாவின் நிலைமையை பற்றி அவளுக்கு சரியாக தெரியவில்லை. அப்படியே தெரிந்தாலும் ஹரீஷை அதனுடன் தொடர்பு படுத்தி பார்க்க மாட்டாள் என்பதால் அக்ஷரா விஷயமாகத்தான் அவனுக்கு ஏதோ வேலை இருக்கிறது என்று நினைத்தாள். சந்தனாவுடன் பேசிவிட்டு போனை வைத்த ஹரீஷ் நேராக தன்னுடைய லேபிற்கு காரை செலுத்தினான். டேப்லெட் தயாரிப்பது அவனுக்கு ரொம்பவே ஈஸியான வேலைதான் என்றாலும் நூறு டேப்லெட்டுகள் என்பது மிகப்பெரிய அளவு. அதற்கு அவனுக்கு தனிமை தேவைப்பட்டது. அன்றைய இரவு மிக வேகமாக கடந்தது. மறுநாள் காலையில் சென்னையின் பிசினஸ் வட்டாரம் முழுவதும் தியான மீடியாவை பற்றி பேச்சாகத்தான் இருந்தது. அழியும் நிலையில் இருந்த அது சரிவில் இருந்து மீண்டதுடன் ராஜ் மீடியா கார்பரேஷனையும் தன்னுடன் இணைத்துக் கொண்டதாக அறிந்தவர்கள் அது எப்படி நடந்தது என்று தெரியாமல் திகைத்து போனார்கள். காலை ஒன்பது மணியிலிருந்தே தியான மீடியாவை நோக்கி காஸ்ட்லியான கார்கள் படையெடுக்க ஆரம்பித்தது. அந்த கம்பெனியில் ஏதோ ஃபங்க்ஷன் நடப்பதாக மக்கள் நினைத்து கொண்டார்கள். பார்க்கிங்கில் தன்னுடைய காரை விட்டு இறங்கிய ஹரிஷ் திடீரென அவனுக்கு பின்னால் சிரிப்பு சத்தம் கேட்கவும் திரும்பி பார்த்தான். டேய் ஹரிஷ், இன்னுமா நீ சாகல? ஆனா உண்மையிலேயே நீ ஒரு கரப்பாம்பூச்சி மாதிரிதான்டா. உன்னை கொல்லவே முடியாது போல. ஒரு வழியா தொலைச்சிட்டான்னு நினைச்சாலும் திரும்ப வந்து நிக்கிற என்று நக்கலாக கேட்டபடி போஸ் நின்று கொண்டிருந்தான். இந்த கொசு தொல்லை வேற தாங்க முடியல, போய் போய் இவன்கிட்ட சிக்கியிருக்கேன்னு மனதிற்குள் நினைத்து கொண்ட ஹரிஷ் போஸை அலட்சியமாக பார்த்தான். அவர்கள் இருவரையும் கடந்து சென்றவர்கள், அது ஹரிஷ் தானே? ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜில் நடந்த காம்படிஷனில் இவன் தான் சாம்பியன்னு சொன்னாங்க. இவனுக்கு ரொம்ப அடிபட்டதுனால உயிர் பிழைக்கிறது கஷ்டம்னு சொன்னாங்க. இப்போ பார்த்தா நல்லா தான் இருக்கான் என்று அவர்களுக்குள்ளாகவே பேசிக்கொண்டார்கள். அதற்குள் தன் காரை பூட்டிய ஹரிஷ் போஸை கண்டுகொள்ளாமல் நடக்க ஆரம்பிக்க, நான் உங்ககிட்ட தான் பேசினேன், உனக்கு அது கேட்கலையா என்று ஹரிஷுக்கு குறுக்கே கை நீட்டிய போஸ் கோபமாக கேட்டான். நான் முட்டாளுங்க கிட்டெல்லாம் பேசி டைம் வேஸ்ட் பண்றதில்ல. அவனுடைய கையை விலக்கிவிட்ட ஹரிஷ் முகத்தில் எந்த உணர்ச்சியும் காட்டாமல் கடந்து செல்ல முயற்சித்தான். யாரை முட்டாள்னு சொல்ற? இப்போ நீ தான் முட்டாள்தனமா நடந்துக்கிற. அங்க பாரு, தியான மீடியாவோட சிஇஓக்காக ஒதுக்கப்பட்ட ஸ்பெஷல் பிளேஸ்ல உன்னோட காரை நிறுத்தியிருக்க. போஸ் சொல்ல, சரி அதுக்கு என்ன இப்போ என்றான் ஹரிஷ். என்னவா, உனக்கு எங்கிருந்து இவ்வளோ திமிரு வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. அந்த காம்படிஷனில் நீ முழுசா கூட வின் பண்ணல, பாதியிலே ஓடிட்ட. அப்படி இருந்தும் உன் மனசுல என்ன பெரிய ஹீரோன்னு நினைப்பா? போஸ் மீண்டும் ஹரிஷை கிண்டல் செய்ய ஹரிஷுக்கு எரிச்சல் வந்தது. இங்க பாரு, உனக்கு என்னதான் பிரச்சனை?
நான் ஹீரோவா இல்லையான்னு உன்கிட்ட நிரூபிக்கணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை. இப்போ கூட நான் உன் வழிக்கு வரலை, நீ தான் என் வழியில் குறுக்க நின்று தேவையில்லாமல் ஏதோ பேசிக்கிட்டு இருக்க. உனக்கெல்லாம் ஜீவாவோட ட்ரீட்மெண்ட் தான் சரிப்பட்டு வரும்னு நினைக்கிறேன். ஹரீஷ் கடுப்புடன் சொல்ல ஜீவாவின் பெயரை கேட்டதும் போஸின் முகம் கருத்தது. உடனே ஹரீஷுக்கு பதிலடி கொடுக்க விரும்பிய அவன், ஆமா நீங்க என்ன பண்ற? பவர்பில் வாங்க வந்தியா? இல்லையே, நீயே சொந்தமாக ஹெர்பல் மெடிசன் தயாரிப்பியே, அப்புறம் உனக்கு இங்கே என்ன வேலை? ஓ, ஒருவேளை இங்கே வர்றவங்களை வச்சு உன்னோட டேப்லெட்டை மார்க்கெட்டிங் பண்ணலான்னு வந்தியோ என்று கேட்டான். அவனுக்கு நேரடியாக பதில் சொல்லாத ஹரிஷ், நீ பவர்ஃபுல் டேப்லெட்டை வாங்க தான் வந்திருக்கியா என அவனையே திருப்பி கேட்டான். ஆமா, அதுல என்ன சந்தேகம்? கொஞ்ச நாளாக நான் என்னை ரொம்ப ஸ்ட்ராங்காக மாற்றிக்கிட்டு இருக்கேன். உடனே ஹரிஷுக்கு பதிலடி கொடுக்க விரும்பிய அவன், ஆமா நீங்க என்ன பண்ற? பவர்பில் வாங்க வந்தியா? இல்லையே, நீயே சொந்தமாக ஹெர்பல் மெடிசன் தயாரிப்பியே, அப்புறம் உனக்கு இங்கே என்ன வேலை? ஓ, ஒருவேளை இங்கே வர்றவங்களை வச்சு உன்னோட டேப்லெட்டை மார்க்கெட்டிங் பண்ணலான்னு வந்தியோ என்று கேட்டான். அவனுக்கு நேரடியாக பதில் சொல்லாத ஹரிஷ், நீ பவர்ஃபுல் டேப்லெட்டை வாங்க தான் வந்திருக்கியா என அவனையே திருப்பி கேட்டான். ஆமாம், அதில் என்ன சந்தேகம்? கொஞ்ச நாளாக நான் என்னை ரொம்ப ஸ்ட்ராங்காக மாற்றிக்கிட்டு இருக்கேன். அது கூடவே இந்த பவர்ஃபுல் டேப்லெட்ஸையும் எடுத்துக்கிட்டேன்னா அதுக்கப்புறம் என்னை யாராலையும் எதுவும் செய்ய முடியாது. போஸ் பெருமையாக சொல்ல ஹரிஷ் பொங்கி வந்த தன்னுடைய சிரிப்பை அடக்கி கொண்டான். என்ன பயமா இருக்கா? எனக்கு அந்த டேப்லெட் ஒன்னே ஒன்று கிடைச்சா போதும், அதுக்கப்புறம் நான் உன்னை ஈஸியாக தோக்கடிச்சிருவேன். உறுதியான குரலில் போஸ் கூற, அப்படியா, ஓகே, நீ அந்த டேப்லெட்டை வாங்கி சாப்பிட்டுட்டு சண்டைக்கு ரெடி ஆகிட்டு வா, அப்புறம் நாம் அதை பற்றி பேசலாம். பதில் சொன்ன ஹரிஷ் அவனுடைய தோளில் தட்டி கொடுத்தான். ஹரிஷுடைய பேச்சு போஸை கோபப்படுத்த, என்ன இவ்வளோ சாதாரணமாக சொல்கிற, நான் ஒன்றும் போய் என்று ஏதோ சொல்ல வந்தவன் அப்போதுதான் ஹரிஷ் காஸ்ட்லியான பிராண்ட் ட்ரெஸ்ஸில் இருப்பதை கவனித்தான். அது சரி, இன்னைக்கு என்ன ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ட்ரெஸ் பண்ணியிருக்க என்ற போஸ், ம் கண்டுபிடிச்சிட்டேன், கொஞ்ச நாளாக நீ எங்கேயோ வேலைக்கு போகிறேன்னு சொன்னாங்க, அப்படின்னா நீ இங்கே தான் வேலை பார்க்குற என்று ஏதோ பெரிய கண்டுபிடிப்பை நிகழ்த்தியதைப் போல பூரிப்புடன் கேட்டான். அது வந்து நான் என ஹரிஷ் ஏதோ சொல்ல வர, எனக்கு தெரியும் நீ இங்கே தான் வேலை பார்க்குற, இல்லைன்னா எப்படி உன்னை இங்கே உள்ளே விட்டுருப்பாங்க. சரி பயப்படாத, உனக்கு இந்த வேலை கிடைக்க ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும், அது என்னால் போகக்கூடாதுன்னு நினச்சேன்னா ஒழுங்காக என்கிட்ட மன்னிப்பு கேளு. ஏன்னா இந்த கம்பெனியோட ஓனர் என்னோட ஃப்ரெண்டு தான். நான் மட்டும் ஒரு வார்த்தை சொன்னேன்னு வையி, உன்னை இந்த செகண்டே வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. மிரட்டுவது போல சொன்ன போஸை ஓங்கி ஒரு அறை விடலாமா என்பது போல பார்த்தான் ஹரிஷ். அதற்குள் மீண்டும் பேச்சை தொடங்கிய போஸ், அடடா இந்த நேரத்தில் கையில் இல்லாமல் போயிட்டாளே, நீ என்னோட காலில் விழுந்து கெஞ்சறதை அவளும் பார்த்துருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். சரி பரவாயில்ல, இப்போ நீ என்கிட்ட மன்னிப்பு கேளு, அதுக்கப்புறம் அந்த டேப்லெட்டை எடுத்துக்கிட்டு கயல் முன்னாடி உன் கூட சண்டை போட்டு ஜெயிச்சு காட்டுறேன். கான்ஃபிடென்ட்டாக போஸ் சொல்ல ஹரிஷ் சுத்தமாக பொறுமை இழந்தான். போஸ் கயல்விழியின் பெயரை சொன்னதும் அன்று போட்டியில் நடந்ததெல்லாம் நினைவுக்கு வந்து ஹரிஷை இன்னும் கோபப்படுத்தியது. டேய் சத்தியமா என்னால் முடியலடா, அதான் அந்த கம்பெனியோட ஓனர் உன்னோட ஃப்ரெண்டுன்னு சொன்னியே, முடிஞ்சா அவர்கிட்ட சொல்லி என்னை வேலையை விட்டு தூக்கிடு, சரியா? அப்புறம் இனிமேல் என் முன்னாடி கயல்விழி பேச்சை எடுக்காத. அப்புறம் வர்ற கோபத்தில் உன்னை ஏதாவது பண்ணிட போகிறேன். ஒழுங்காக வந்த வேலை என்னவோ அதை பார்த்துட்டு கிளம்பிக்கிட்டே இரு. சும்மா இதே மாதிரி என்னை இரிட்டேட் பண்ணிகிட்டே இருந்தேன்னு வை, எல்லா நேரமும் நான் ஒரே மாதிரி இருக்க மாட்டேன். விரலை நீட்டி எச்சரித்த ஹரிஷ் அங்கிருந்து கிளம்ப முயற்சித்தான். இன்னும் ஒரு அடி எடுத்து வச்சனா நடக்கிறதே வேற. நான் அவ்வளோ சொல்லியும் நீ உன் இஷ்டத்துக்கு பேசிட்டே போற. என்னை பார்த்தா உனக்கு ஜோக்கர் மாதிரி தெரியுதா? இதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங். போனா போகுதுன்னு உனக்கு வேணா ஒன்று பண்ணுறேன். இப்படியே என் காலில் விழ உனக்கு கூச்சமாக இருந்தா நான் வேணா கண்ணை மூடிக்கிறேன். நீ நான் சொன்ன மாதிரி செஞ்சுட்டு இங்கிருந்து ஓடி போயிடு, நான் உன்னை மன்னிச்சு விட்டுறேன் சொன்ன போஸ் கண்களை மூடி நின்றான். உண்மையாவே இப்போ உன்னை பார்த்தா எனக்கு ஜோக்கர் மாதிரி தாண்டா இருக்கு முணுமுணுத்த ஹரிஷ் அங்கிருந்து விலகிச் சென்றான். ரொம்ப நேரமாக கண்களை மூடி நின்ற போஸ் எந்த சத்தமும் இல்லாததால், டேய் இன்னும் என்னதாண்டா பண்ணிட்டு இருக்க என்று கேட்டபடி மெதுவாக கண்களை திறந்து பார்த்தான். அவன் முன்னால் யாருமே இல்லாமல் காலியாக இருக்க பல்லை கடித்தான் போஸ். டேய் ஹரீஷ், உனக்கு அவ்வளோ கொழுப்பா? நான் சொன்ன மாதிரியே உன்னை இந்த வேலையை விட்டு தூக்கல, அப்புறம் என் பேர் போஸ் இல்லடா. சத்தமாக சபதம் போட்ட போஸ் தாங்க முடியாத கோபத்துடன் ஏலம் நடக்கும் இடத்தை நோக்கி நடந்தான். ஆபீஸ் ரூமுக்குள் வந்த ஹரிஷை கவனித்த நிக்கிதா வேகமாக அவனிடம் ஓடி வந்தாள். பாஸ், என்னை மன்னிச்சிருங்க. என்னை நம்பி தான் நீங்கள் இந்த கம்பெனி பொறுப்பை விட்டுட்டு போனீங்க. என்னால் அதை சரியாக பார்த்துக்க முடியல என்று வருத்தத்துடன் அவள் மன்னிப்பு கேட்க அவளை பார்த்து ஆதரவாக சிரித்த ஹரிஷ், நான் தான் உங்ககிட்ட சாரி கேட்கணும். இந்த கொஞ்ச நாளாக ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பீங்கல்ல, கவலைப்படாதீங்க, இந்த பிரச்சனையை நான் சரி பண்ணி தரேன் என்று கூறினான். அதை கேட்ட பிறகுதான் நிக்கிதாவுக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சு வந்தது. தன்னை நம்பி தன் முதலாளி எல்லா பொறுப்புகளையும் ஒப்படைத்திருக்கும் போது கம்பெனி இவ்வளவு பெரிய சரிவை சந்தித்தது அவளுக்கு குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. அவளுடைய மனதில் இருந்ததை படித்த ஹரிஷ், நிக்கிதா, நீங்கள் எப்போவுமே இந்த கம்பெனியோட நல்லதை பற்றி மட்டும்தான் யோசிச்சிருக்கீங்க. நீங்கள் மட்டும் இல்லைனா நான் உள்ளே வரும்போது நஷ்டத்தில் ஓடிக்கிட்டு இருந்த கம்பெனியை ஒரே வருஷத்தில் என்னால் இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்க முடியாது. அதுக்காக நான் உங்களுக்கு ரொம்பவே நன்றி கடன் பட்டிருக்கேன். இந்த பிரச்சனை எதனால் வந்துச்சுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இதில் உங்கள் தப்பு எதுவுமே இல்லை. ஸோ தேவையில்லாமல் கில்ட்டி ஆகாதீங்க. நான் ஆல்ரெடி பாதி பிரச்சனையை சரி பண்ணிட்டேன். இப்போ அடுத்து என்ன செய்யலாங்கிறத பார்க்கலாம் என்று கூறினான். ஹரீஷ் பேசுவதை அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த நிக்கிதாவின் கண்கள் கலங்கியது. தன்னை ஒரு வார்த்தை கூட திட்டாமல் தான் இவ்வளவு நாள் செய்த வேலைக்காக பாராட்டும் ஹரீஷை நினைத்து அவளுக்கு பெருமையாக இருந்தது. இப்படி ஒருவனிடம் வேலை பார்ப்பது தன்னுடைய அதிர்ஷ்டம் என்று நினைத்தாள். இதற்கு முன்னால் பொறுப்பில் இருந்த அகிலாவாகட்டும் அவளுடைய மகன் கிஷன் ஆகட்டும், கம்பெனியில் ஒரு சின்ன தவறு நடந்தாலும் மொத்த பழியையும் நிக்கிதாவின் மீதுதான் சுமத்துவார்கள். தன்னுடைய குடும்ப சூழ்நிலையால் வேலையை விட்டு போக முடியாத நிலைமையில் இருந்த அவள் எல்லாவற்றையும் சகித்து கொண்டாள். ஆனால் எப்பொழுது ஹரிஷ் அந்த கம்பெனியின் சிஇஓவாக பொறுப்பிற்கு வந்தானோ அப்போதிருந்தே அவளுடைய திறமையை மதித்து மரியாதையுடன் நடத்தினான். அவனுடைய அந்த குணத்திற்காகவே நிக்கிதா அவன் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் கம்பெனியை ஒரே மாதிரி சின்சியராக பார்த்து கொண்டாள். இதையெல்லாம் நினைத்து பார்த்தவள், Thanks pass. எவ்வளோ மோசமான சுச்சுவேஷன் வந்தாலும் நான் உங்களுக்கும் இந்த கம்பெனிக்கும் எப்போவுமே விசுவாசமாக இருப்பேன் என்று மனதார சொல்ல, அது எனக்கே தெரியும் என கூறி புன்னகைத்த ஹரிஷ், ஏலத்துக்கான எல்லா ஏற்பாடும் முடிஞ்சிருச்சா என்று கேட்டான். எஸ் பாஸ், கெஸ்ட் எல்லாரும் வந்துக்கிட்டே இருக்காங்க, நீங்கள் ரெடினா நாம் ஆரம்பிச்சிடலாம் என்றாள் நிக்கிதா. அதே நேரத்தில் நியூயார்க்கில் இருந்த ராஜேஸ்வரன் மாளிகையின் பின்புறத்தில் ரேணுபிரியா ஒரு சேரில் சாய்ந்து உட்கார்ந்திருக்க அவளுக்கு நேர் முன்பாக கயல்விழி தன் வாளை வைத்து பயிற்சி செய்து கொண்டிருந்தாள். ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜில் நடந்த போட்டியின் போது கயல் யூனியனுக்கு விசுவாசமாக நடந்து கொண்டது அவளுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. ஹரீஷை யாரோ ஒருவர் வந்து மீட்டுக்கொண்டு சென்றிருந்தாலும் அவன் நிச்சயம் உயிர் பிழைக்க மாட்டான் என்று உறுதியாக நம்பினாள். திடீரென அவளுக்கு பக்கத்தில் இருந்த கயல்விழியின் போன் அடிக்க ரேணுபிரியா அதை அட்டன் செய்தாள். கயல், நீ எங்க இருக்க? உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அந்த பொறுக்கி ஹரிஷ் இன்னும் உயிரோட தான் இருக்கான் என்று மறுமுனையில் போஸின் அவசரமான குரல் கேட்டது. என்ன, அந்த ஹரிஷ் சாகலையா என கோபமாக கத்திய ரேணு உட்கார்ந்திருந்த சேரை தள்ளிவிட்டபடி எழுந்து தன் முன்னால் இருந்த டேபிளை ஓங்கி குத்தினாள். அவள் குத்திய வேகத்தில் அந்த டேபிள் ரெண்டு துண்டாக சிதறியது. போனில் கயல்விழியின் குரலுக்கு பதிலாக வேறொரு பெண்ணின் குரல் கேட்கவும் போஸ் ஒரு நிமிடம் திகைத்து போனான். ஹலோ ஹலோ, இது ஏசிபி கயல்விழி ஃபோன் தானே? நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? அவன் கொஞ்சம் பதட்டத்துடன் கேட்க, நீ நிஜமாவே ஹரிஷை உயிரோட பாத்தியா? அவனுடைய கேள்வியை கண்டுகொள்ளாத ரேணுபிரியா அதிகாரமாக கேட்டாள். அதிலிருந்தே அவள் ஏதோ பெரிய அதிகாரியாக தான் இருக்க வேண்டும் என்று நினைத்த போஸ், ஆமாம் மேடம், நான் இப்போதான் அவனை தியான மீடியா கம்பெனியில் வச்சு பார்த்தேன். அவன் என்கிட்டயே ரொம்ப திமிரா நடந்துக்கிட்டான். அது மட்டும் இல்லை, அவன் உடம்புல அடிப்பட்ட எந்த அடையாளமும் இல்லை. முன்னாடி இருந்ததை விட இப்போ இன்னும் நல்லா இருக்கான் என்று தனக்கு தெரிந்த எல்லாவற்றையும் கூறினான். அவன் ஹரிஷை அடியோடு வெறுக்கிறான் என்பதை அவன் பேச்சிலிருந்து புரிந்து கொண்ட ரேணுபிரியா, சரி எனக்காக அவன் என்ன பண்ணுறான்னு வாட்ச் பண்ணிட்டே இரு, நான் இப்போவே கிளம்பி வந்து அவன் கதையை முடிக்கிறேன் என்றாள். பின்பு கயல்விழியை அழைத்தவள், கயல், நீங்கள் ராஜேஸ்வரன் ஃபேமிலி கூடவே தங்கி இந்த ப்ராக்டிஸை கன்டினியூ பண்ணு. நான் உடனே சென்னைக்கு கிளம்பி போகணும். இந்த தடவை அந்த ஹரிஷை நான் உயிரோடு விடவே மாட்டேன் என்ற ரேணுபிரியா அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த தன் தனி ஜெட் விமானத்தை நோக்கி நடந்தாள். ரேணுபிரியா சொல்வதை ஒரு குழப்பத்துடன் கேட்டுக்கொண்டிருந்த கயல்விழி அவளுடைய கடைசி வார்த்தைகளை கேட்டு அதிர்ச்சியில் கையில் இருந்த வாளை நழுவ விட அது கணீர் என்ற சத்தத்துடன் கீழே விழுந்தது. அவங்க என்ன சொல்லிட்டு போறாங்க அப்படின்னா ஹரிஷ் இன்னும் உயிரோடு தான் இருக்கானா? யோசிக்கும் போதே கயல்விழிக்குள் ஒரு இனம் புரியாத உணர்வு தோன்றியது. அந்த போட்டிக்கு பிறகு கயல்விழி கண்களை மூடும் போதெல்லாம் ஹரிஷ் இரத்த வெள்ளத்தில் கிடந்த காட்சிதான் நினைவுக்கு வந்தது. அவள் நன்றாக தூங்கியே பல நாட்கள் ஆகிவிட்டது. இந்த நிலையில் ரேணுபிரியா சொன்ன செய்தி அவளுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்தது. அப்படின்னா ஹரிஷ் சாகல, அவன் உயிரோடு தான் இருக்கான், நான் அவனை கொல்லலை என திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தவள் அப்படியே தளர்ந்து போய் தரையில் அமர்ந்தாள். ஹரிஷ் உயிரோடு இருப்பது அவளுக்கு மிகப்பெரிய நிம்மதியை கொடுத்திருந்தது. மறுபக்கம் தியான மீடியாவின் பதிமூன்றாவது மாடியில் இருந்த அந்த பெரிய ரூம் கோட் சூட் அணிந்த மனிதர்களால் நிரம்பி இருந்தது. சடனாக அவர்களுக்கு முன்னால் தோன்றிய நிக்கிதா, எங்கள் கம்பெனியோட அழைப்பை ஏற்றுக்கிட்டு நீங்கள் எல்லாரும் இங்கே வந்ததை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த ஏலம் எதுக்காக நடக்குதுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அதனால் நான் உங்கள் டைமை வேஸ்ட் பண்ண விரும்பலை. நான் சொன்ன மாதிரியே இப்போ எங்கள் கம்பெனியோட சிஇஓ உங்களுக்காக இங்கே நேரடியாக வரப்போகிறாரு. நீங்கள் எல்லாரும் அவரை சந்தோஷமாக welcome பண்ணணும்னு கேட்டுக்கிறேன் என்று சிரித்தபடி கூற அங்கு ஒரு பெரிய கைத்தட்டல் எழுந்தது. தியானா மீடியாவின் சிஇஓ யார் என்பது இன்னுமே ஒரு பெரிய மர்மமாக இருந்தாலும் அந்த கம்பெனியுடன் நெருக்கமான தொடர்பு கொண்ட ஒரு சிலர் ஹரிஷை நேரில் பார்த்திருந்தனர். மற்ற எல்லோருக்கும் அந்த சிஇஓவை பற்றி ஒரு ரகசியமான பிம்பம் மட்டுமே இருந்தது. பிசினஸ் வட்டாரத்தில் அதை பற்றி பல்வேறு வதந்திகள் பரவியிருந்ததுடன் நேற்று ஒரு நாளில் தியான மீடியா பெரிய அழிவில் இருந்து மீண்டது ஒரு பெரிய டாபிக்காகவே மாறியிருந்தது. மேலும் அந்த ஒரு இரவிலேயே அதை பற்றி நிறைய கட்டுக்கதைகளும் பரவியிருந்தது. அதனால் அவனை பார்க்க எல்லோருமே மிக ஆர்வமாக இருந்தார்கள். அங்கு வந்திருந்த மல்டிநேஷனல் பிஸ்னஸ்மேன்கள் பலருக்கும் ஹரிஷ் என்ற ஒருவனை பற்றி தனிப்பட்ட முறையில் தெரியாது. போஸ் போன்ற உள்ளூர் ஆட்களுக்கு மட்டுமே ஏஜே ஃபேமிலியின் மருமகனாக ஹரிஷை தெரியும். நிக்கிதாவிடம் கூறி முக்கியமான பிஸ்னஸ்மேன்களை அழைக்கச் சொல்லியிருந்த ஹரிஷ் ஏஜே ஃபேமிலியுடன் தொடர்புடையவர்களை கவனமாக தவிர்த்திருந்தான். ஏற்கனவே அவர்களுடைய கம்பெனியை நஷ்டத்தில் இருந்து மீட்க போராடி கொண்டிருந்த ஏஜே ஃபேமிலியும் ஹெர்பல் மெடிசன் விவகாரங்களில் எல்லாம் பெரிதாக ஆர்வம் காட்டவில்லை. ஹரிஷ் அழைக்காமலேயே இந்த விஷயம் கேள்விப்பட்டு எதேச்சையாக உள்ளே நுழைந்திருந்த ஒரே ஒரு கருப்பு ஆடு போஸ் மட்டும்தான். அவனையும் ஹரிஷ் ஒரு பொருட்டாக கூட மதிக்கவில்லை. மிகப்பெரிய கைத்தட்டல் சத்தத்திற்கு இடையே ஹரிஷ் மேடைக்கு வர அவனை பார்த்தவுடன் அங்கே ஒரு சலசலப்பு ஏற்பட்டது. என்னாச்சு? ஏதாவது தப்பு நடந்துருச்சா? தியானா மீடியாவோட சிஇஓ எப்படி இவ்வளோ யங்கா இருக்க முடியும் என்று அவர்கள் தங்களுக்குள் பேசிக்கொள்ள ஆரம்பித்தார்கள். மேலும் அவன்தான் உண்மையான சிஇஓ என்றால் இந்த வயதிலேயே அவனால் எப்படி பவர்ஃபுல் டேப்லெட்டுகளை தயாரித்திருக்க முடியும் என்று சந்தேகப்படவும் செய்தார்கள். மேடைக்கு வந்த ஹரிஷ் எல்லோருக்கும் வணக்கம் சொல்லிவிட்டு அமைதியாக நின்று அங்கு நடப்பதை கவனித்தான். பின்பு நிக்கிதா தந்த மைக்கை வாங்கியவன், நீங்கள் எல்லாரும் பேசி முடிச்சிட்டிங்கன்னா இப்போ நான் பேசுகிறதையும் கவனிப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே வந்திருக்கிற எல்லாருமே ரொம்ப பிஸியானவங்க. ஸோ கொஞ்சம் அமைதியாக இருந்தால் தான் நீங்கள் எதுக்காக இங்கே வந்தீங்களோ அதை தொடங்க முடியும். ஹரிஷ் தன்னுடைய ஆழ்ந்த குரலில் கூற எல்லோரும் அவன் பேசுவதை அமைதியாக கவனிக்க ஆரம்பித்தார்கள். அவனுடைய குரலில் இருந்த ஆளுமை அவர்களை கட்டி போட்டது. ரேணுபிரியாவிடம் பேசிவிட்டு அப்போதுதான் உள்ளே நுழைந்த போஸ் மேடையில் ஹரிஷ் நிற்பதை பார்த்து அதிர்ச்சியில் அப்படியே உறைந்து விட்டான். இந்த நிகழ்வை தியான மீடியாவின் சிஇஓ அவரது நேரடி மேற்பார்வையில் நடத்தப் போகிறார் என்று அவன் ஏற்கனவே கேள்விப்பட்டிருந்தான். அதை நம்பித்தான் இவ்வளவு கூட்டமும் தியான மீடியாவை நோக்கி படையெடுத்திருந்தது. இப்போது அந்த இடத்தில் ஹரிஷ் நிற்பதை அவனால் நம்பவே முடியவில்லை. என்ன, சிஇஓ இருக்க வேண்டிய இடத்துல கம்பெனியில் வேலை செய்கிற ஒரு ஸ்டாஃபை நிற்க வச்சிருக்காங்க. உண்மையிலேயே இவனுக்கு இங்கே இவ்வளோ பவர் இருக்கா? அப்படி இவன் என்ன வேலை பார்க்குறான் என யோசித்து கொண்டே அங்கிருந்த ஒரு சேரில் அமர்ந்தவன் பக்கத்தில் இருந்தவரின் தோளை தட்டி கூப்பிட்டான். கம்பெனியோட சிஇஓ தான் இந்த ப்ரோக்ராம் நடத்த போகிறத கேள்விப்பட்டேன். அப்படி இருக்கும்போது இந்த முட்டாள் இங்கே என்ன பண்ணுறான்? இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா என்று அவன் கேட்க, யாரா அவன், சரியான லூசா இருப்பான் போலையே என்பது போல் அவனை பார்த்தவர், ஸ்டேஜில் நிற்கிறவர் தான் தியானா மீடியாவோட சிஇஓ மிஸ்டர் ஹரீஷ் ராஜேஸ்வரன் என்றார். அதை கேட்டவுடன் போஸின் இதயம் ஒரு நிமிடம் துடிப்பதையே நிறுத்திவிட்டது. என்ன, இந்த பொறுக்கி சிஇஓவா என்று தன்னை மறந்து அவன் கத்த அங்கிருந்த எல்லோரும் அவனை ஒரு மாதிரியாக பார்த்தனர். இவர் ஏதோ தெரியாம சொல்றாருன்னு நினைக்கிறேன். இவன் எப்படி இவ்வளோ பெரிய கம்பெனிக்கு சிஇஓவாக இருக்க முடியும்? வாய்ப்பே இல்லை. அப்படி இருந்தால் எதுக்காக இவ்வளோ நாள் எதுவுமே இல்லாத மாதிரி எல்லார்கிட்டையும் அவமானப்பட்டிருக்கணும்? இல்லை, நான் இதை நம்ப மாட்டேன். போஸ் தனக்குள் பேசிக்கொண்டு இருக்க அவ்வப்போது, மிஸ்டர் ஹரீஷ், நாங்கள் எந்த விதத்தில் உங்களை நம்புறது? உங்ககிட்ட இருக்கிறது உண்மையான பவர் பில் தான்னு நிரூபிக்க ஏதாவது ஆதாரம் இருக்கா?
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.